நம்ம கவாசகி நிஞ்சா ஹெச் டூ ஆர்ல தான் நம்ம இப்போ ஏற போறோம். ஏறி பார்த்த அப்புறம் தான் விளங்கிச்சு அது Kawasaki Ninja H two R இல்லை, அது நம்மளோட ஸ்கூட்டி. என்னடா எனக்கு கண் கொஞ்சம் சரியா விளங்காத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணாடிக்குள்ள பார்த்தா அங்க ஆப்டிங் ஆப்டிகல்ஸ் இருக்கு. உங்களுக்கு தான் தெரியுமே நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனையோட சேர்த்து சொல்யூஷனையும் சேர்த்து தான் கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி உடனே போன எண்பத்தி ஒன்பது கீழ் பதினேழு பிரின்ஸ் ஸ்ட்ரீட் கொழும்புல இருக்கிற ஆப்டிம் ஆப்டிகல்ஸுக்கு. அங்க போன அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அங்க நீங்க ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்களுடைய கண்ணுக்கு தேவையான எந்த விதமான ஒரு விஷயத்தை செஞ்சு கொண்டாலும் இருபத்தி ஐந்து சதவீதம் டிஸ்கவுண்ட் தராங்களாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் ஐடியா ஒன்று வந்துச்சு, நம்ம வியூவர்ஸுக்கு இதை சொன்னா வந்து அவங்களும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் பெற்றுக்கொள்வாங்களே அப்படின்னு சொல்லி. அதனால தான் உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை சொல்லித்தரேன். என்ன இவங்கள்ட்ட முக்கியமான விஷயம், லென்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃப்ரேம் எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு ஜாப்ஸ் ரெடி பண்ணி தருவாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஐஸை வந்து நீங்கள் செக் பண்ணி கொள்ளையிலும் இங்கே அதோட சேர்த்து branded sun glasses, normal frame and branded frame, அதே மாதிரி lenses, sun glasses, contact lenses இப்படியான எல்லா விஷயத்தையுமே இந்த இடத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நீங்க அந்த ஷாப்ல பர்ச்சேசிங் பண்றதோ அல்லது ஐ செக் பண்றதோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாலோ அதுக்கு வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுடைய கண்ணை செக் பண்ணணுமா இருந்தாலும் சரி, இல்லாட்டி உங்களோட கண்ணுக்கு ஒரு லென்ஸோ இல்லை ஃப்ரேமோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயமோ இல்லை சன் கிளாஸஸோ நல்ல ஒரு கிளாஸஸ் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாலும் ஒரு நியாயமான விலையில் நல்ல டிஸ்கவுண்ட் ரேட்ல வந்து நீங்கள் செஞ்சு கொள்றதுக்கு இந்த ஆப்டிம் ஆப்டிகல்ஸ் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க இலங்கையில எந்த பாகத்துல இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய கண்ணினுடைய விஷனை செக் பண்ணி நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு தேவையான அளவுல வந்து உங்களுக்கு ஃப்ரேமை இன்செர்ட் பண்ணி உங்களுக்கு ஆன்லைன்ல டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி நீங்க நேர்ல விசிட் பண்ணி செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னாலும் செஞ்சு கொள்ளையிலும். இது வந்து பெட்டால பிரின்ஸ் ஸ்ட்ரீட்ல தான் இருக்கு. எண்பத்தி ஒன்பது கீழ் பதினேழு அப்படின்னு சொல்லி அந்த லேன்ல வந்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே நேரா கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து ஆப்டிம் ஆப்டிகல்ஸ் சொல்லி ஃபுல்லா போர்ட் போட்டிருக்கும். அதுல வந்து அப்படியே வந்து இந்த ஷாப்புக்கு வந்தீங்கன்னு சொன்னா இதுதான் அவங்களுடைய ஷாப். இதுல வந்து பிராண்டட் கிளாஸினுடைய ஹை காப்பி கிளாஸஸ் வந்து இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளையிலும் உங்களுக்கு தேவையான பிராண்டட் சன் கிளாஸஸினுடைய ஹை காப்பி எல்லாமே இவங்கள்ட்ட இருக்குது. இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான லென்சஸ் அவங்க போட்டு தருவாங்க. அதுல வந்து நீங்க லேப்டாப் யூஸ் பண்ற ஆளா இருந்தாலும் சரி, போன் யூஸ் பண்ற ஆளா இருந்தாலும் சரி, இல்லாட்டி ரீட் பண்ற ஆளா இருந்தாலும் சரி, அதுக்கு தேவையான என்னென்ன லென்சஸ் வேணுமோ அதை போட்டு உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. அதுல வந்து ப்ளூரே, அதாவது போன்ல இருந்து வர வரக்கூடிய அந்த கதிர்களை வந்து தடுக்கிற மாதிரியான லென்சஸ் இருக்குது. அதே மாதிரி யூவி அதுல வந்து தடுக்கிற மாதிரியான லென்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸோட அவங்கள்ட்ட லென்சஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்க இந்த பிளேஸ்ல பர்ச்சேசிங் பண்ணிக்கொள்ளலாம். முக்கியமான விஷயம், ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எதை செஞ்சு கொண்டாலும் இருபத்தி ஐந்து சதவீதம் டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றதுனால அதை வந்து இந்த டைம்ல நீங்க செஞ்சு கொள்றது வந்து உங்களுடைய கண்ணை வந்து ஒரு செக் பண்ணி கூட கொள்ளையிலும். நீங்க இந்த இடத்துல வந்து கண் செக் பண்றது வந்து முற்றிலும் உங்களுக்கு ஃப்ரீயா செஞ்சு தரப்படும். உங்களுக்கு மெஷினரிஸ்ல செய்யறதை விட மெனுவலா செய்யறது தான் வந்து சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்க வந்து மெனுவலே வச்சிருக்காங்க. ஸோ அதையுமே நீங்க இங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளலும். ஸோ மேலதிக தகவல்களுக்கு திரையில தர கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.